இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் நாற்பத்தி ஒரு வயதான சேகர். இவர் ஒரு நெசவு தொழிலாளி. இவருடைய மனைவி ரேவதி. அந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தைந்து. இவர்களுக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். இரண்டு மகள்களுக்கு திருமணமாகிவிட்ட நிலைமையில் மூன்றாவது மகள் பள்ளியில் படித்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் ரேவதி கடந்த சில மாதங்களாக சமூக வலைதளங்களில் ரீல்ஸ் பார்ப்பது, போட்டோ போடுவது, ஆன்லைன் நண்பர்களுடன் பேசுவது என அதிக அளவில் ஆன்லைனில் நேரம் செலவிட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு குடும்பத்தில் சண்டை நடந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதேபோல நேற்று இரவு ரேவதி வீடியோ காலில் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். வீட்டுக்கு வந்த சேகரை கவனிக்காமல் மனைவி பேசிக்கொண்டே இருந்ததால் ஆத்திரமடைந்த சேகர் ரேவதியை கண்டித்ததாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இரண்டு பேருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த சேகர் வீட்டிலிருந்து அருவமனையை எடுத்தவர், இந்த கைதானே போன் எடுத்து பேசிக்கிட்டே இருக்கு, ரீல்ஸ் பார்க்க சொல்லுது, பேச சொல்லுது என ரேவதியின் வலது கையை வெட்டியுள்ளார். கையில் வெட்டுப்பட்டதால் அலறிய ரேவதியை அக்கம்பக்கத்தினர் மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். வெட்டப்பட்ட கை பலத்த சேதமடைந்த நிலைமையில் அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து குடியாத்தம் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து சேகரை அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் குடும்பத்தை கவனிக்காமல் எப்போ பார்த்தாலும் போன் வைத்து கொண்டு யார் கூடையாவது பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றும், அப்படி இல்லை என்றால் போனில் எதையாவது எப்போ பார்த்தாலும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும், இதை தட்டி கேட்டால் என்னை எடுத்திருந்து பேசுகிறாள் என்றும், இதனால் குடும்பத்தில் அடிக்கடி தகராறு வரவே அந்த கோபத்தில் தான் கையை வெட்டினேன் என்று கூறியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.